ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நேற்று படம், நம்ம தலைவர் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, கூலி. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நானும் அதே மாதிரி சுறுசுறுப்பாக பார்க்கணுன்னு போனோம். அந்த டிக்கெட்டு கிடைக்கல. அதனால் சரி நான் என்றைக்கு ட்ரை பண்ணலான்னு பார்த்தா இன்றைக்கும் நைட்லாம் ரொம்ப ஷோ புக்கிங்காக இருந்துச்சு. சரி என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு காலையில் ஷோ இருந்துச்சு 7:30க்கு, 7:45க்கு. சரி படத்தை பார்க்கலான்ட்டு ரெடி பண்ணி டிக்கெட்லாம் புக்கை வச்சு டிக்கெட்டும் கிடச்சிது. ரொம்பவும் ஃபுல்லாக இருந்துச்சு. 1-2 தான் இருந்துச்சு டிக்கெட்டு. சரி உடனே புக் பண்ணலாம் நானும் யோசிச்சுட்டே இருந்தேன். சரி நைட்டு பார்ப்போம் அப்படி இப்படின்னு கிடைக்கல லாஸ்ட் வேறு. சரி ஓகேன்ட்டு இந்த இதுலேயே டிக்கெட் புக் பண்ணியாச்சு. அதனால் சுறுசுறுப்பு நம்ம தலைவர் படமாச்சா, அதில் வேறு நம்ம லோக்கி எடுத்திருப்பார் படம், நம்ம பயங்கரமாக இருக்கும்னு நம்ம ரொம்ப கற்பனை கண்டுகிட்ருப்போமே. கைதி, அப்புறம் மாஸ்டர், அப்புறம் நம்ம விஜய் சார் வச்சு எடுத்தது, அடுத்தது வந்து நம்ம விக்ரம், அதுக்கு ஒரு லியோ. அப்போ இதுவும் பயங்கரமாக இருக்கும். நம்ம ஒரு எக்ஸைட்டாக இருக்கும், எக்ஸைட்மெண்ட். அதுக்கு ஒரு என்ன சரி படுத்தோம்னா நைட்லாம் 3 மணிக்கு தூக்கம் வரல, முழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் திரும்ப தூங்கிட்டேன். அதுக்கு ஒரு காலையில் எழுந்துச்சி 7 மணி ஆகிட்டு. அதுக்கப்புறம் எழுஞ்சி குளிச்சுட்டு ஓடி ரெடி ஆகிட்டு நம்ம ஓடணும் படம் பார்க்கறதுக்கு. வேணால் பாதிலேயே மழை வேலையை காட்டிட்டு அதோடைய வேலையை காட்டி விட்டுட்டு சட்டுன்னு அடிச்சு விட்டுருச்சு. நல்லா நனைஞ்சாச்சு. நனைஞ்சிட்டு சரி போவோம் அப்படின்ட்டு பைக்கு தானே இருந்துச்சு, நம்ம பைக்கில் கிளம்பியாச்சு. பக்கத்தில் தான் இருந்துச்சு, நான் அதில் கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு போனோம். ஆனால் படம் ஷோ வந்து சால்வ் ஆகலை. சரி கொஞ்சம் ஃபோட்டோ ஷூட் எடுப்போம்னு சொல்லி அங்கங்கே நம்ம ஒரு பிவிஆரில் தான் போயிருந்துச்சு. அங்கங்கே ஃபோட்டோ ஷூட் எடுத்தேன். எடுத்துகிட்டு சரி படத்துக்கு போவோம்னு சொல்லி படத்துக்கு போனோம். படத்தை பார்க்க உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறம் படம் சால்வாச்சு. படம் சால்வானோன்னே வேணாம், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நம்ம கவர்மெண்ட் வந்து நம்ம கூலி படத்துக்கு கண்டிப்பாக என்ன கொடுக்கணும், சப்சிடி கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா நம்ம டென்ஷன் ஆயிரும். நம்ம டிக்கெட்டு ஒவ்வொருத்தருக்கும் டிக்கெட்டு இல்லைன்னா நாங்கள் போராடிறோம். படம் அந்த மாதிரி படத்துக்கு கவர்மெண்ட்டு தரப்பில் கொடுத்து ஆகணும். சரி பாயிண்ட்டு போவோம். படத்துக்கு போனோம். நம்மளுக்கு ஒரு கற்பனைகள் இருக்கும்ல, படம் வந்து லோக்கி படங்கும் போது நமக்கு பயங்கரமாக எடுப்பார், அந்த இதில் போனோம், சரி கதைலாம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் கதைகள் இல்லை, வயலன்ஸ் தான் அதிகமாக இருந்துச்சு படம். ஏன்னா இது 18 வயசு கீழே இருந்தவங்களுக்கு படத்தில் உள்ள அலோடு கொடுக்கல. அங்கே பசங்களாம் வந்திருந்தாங்க, பார்த்தாங்க, டிக்கெட்டு கிடையாது. நம்ம யாரும் குழந்தைகள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகாதீங்க படத்துக்கு, வேஸ்ட்டு. நிறைய பேர் வந்து ரிட்டர்ன் தான் போனாங்க.
நம்ம ஆன்லைனில் புக்கும்போது தெரிஞ்சிடும். அதில் நம்ம சின்ன பிள்ளைங்களை கூட்டு அலோடு கிடையாது. 18 வயசு கீழே இருக்கவங்களுக்கு போக வேண்டாம், அங்கே உள்ளே அனுப்ப மாட்டாங்க. அதனால் நிறைய பேர் வந்துட்டு பாதி நான் பார்த்ததில் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. பாதி சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அந்த படம் 18 வயசு கீழே இருக்கவங்க போக முடியாதுன்னு சொல்லி. அதெல்லாம் வராங்களா சிலவங்களுக்கு டக்குன்னு அதை நம்ம ஆராய்ச்சி பண்ண போனவங்களுக்கு டிக்கெட்டு கிடைக்கல. அப்புறம் நானும் படத்தில் உட்காந்துருந்தோம். நல்லா கூட்டம் இருந்துச்சு, அதுக்கும் கூட்டமெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து 3 டிக்கெட் 4 டிக்கெட் தான் ஃப்ரீயாக இருந்துச்சு. அதில் நானே நான் டிக்கெட்டு புக் ஆகிடுச்சு. படத்தில் உட்காந்துச்சு, படம் ஓடிச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு இடத்துல இன்னும் ஸ்லோவாக தான் போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகுது. ஆனால் கதைகள் நீங்கள் ஒரு வீட்டுக்கு பில்லரு எப்படியோ அதேமாரி அந்த ஒரு படத்துக்கும் ஒரு பில்லர் தான், கதை தான் பில்லர். அந்த பில்லர் வந்து சின்னதாயிட்டோ இல்லை சரியாக பண்ணலையானோ அந்த வீடு இதாயிரும், அதேமாதிரி படமும் இதாயிரும். அதனால் என்னோட நான் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்கும். சிலவங்களுக்கு ஃபைட்டு தான் வெறி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பெட்டர். சிலவங்களுக்கு எனக்கு கதையும் வேணும்ப்பா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த படத்தில் கதை இருக்கான்னா இல்லை தான், கம்மியாக தான். நம்ம உண்மையை சொல்லிடுவோமே, கதை அவ்வளோ இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ கதை இல்லை. படத்தை லோக்கி ஏன் இப்படி எடுத்தாருன்னு எனக்கும் சரியாக தெரியல. அவர் ஒரு உச்சப்படியில் போகும்போது அவர் அதுக்கு தக்கன அவரோட பேரை காப்பாற்றுறதுக்கு பண்ணி அவன் ஏதாட்டும் ஒரு வித்தியாசமான ஸ்டோரி எடுக்குன்னு பார்த்தா அவர் ஃபுல் ஃபைட்டிலே போய்ட்டுருக்காரு. வயலன்ஸு, கத்தியும் இரும்பும் ராடு கீடு எது எது கிடைக்கோ எல்லாம் மர்டர் கொலை தான். அப்படிதான் கதையே இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் ஃபைட்டு தான், கதையே ஃபைட்டு தான், கதையில் இல்லை. என் வரைக்கும் இதில் நம்ம படத்தில் அதில் நடிச்சிருக்குங்க பேர் எனக்கு சரியாக தெரில. நம்ம அமீர் கான் இருந்தார். அமீர் கானுக்கு ஒரு கதையே இல்லை, சும்மா லாஸ்ட்டில் ஒரு சீனுக்கு வராரு, அவ்வளோதான். அதை மீறி நாகார்ஜுனுக்கு அவர் எதுக்கு இந்த படத்தில் வில்லனாக ஆக்குனாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அந்த படத்தை ஓட்டத்துக்கு அந்த இடத்துல ஓட்டத்துக்காக கொண்டு போனாங்களா தெரியல. எந்த ஹிசாப்பில் கொண்டு வந்தாங்க கதைக்கு அவருக்கு கொண்டு வந்துட்டா அதுக்கான கதைகள் இல்லை அந்த இடத்துல இல்லை. அதுதான் உண்மை. உண்மை கதை இல்லை, வெறும் ஃபைட்டு தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் செகண்டுக்கு மர்டருங்கிற படத்தில் நான் பாதி பேர் வந்து அந்த ஃபேமிலி ஆடியன்ஸே இருப்பாங்க. இந்த படத்துக்கு இப்படியே அவர் கதையை எடுத்துகிட்டு போனாச்சுன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் விரும்ப மாட்டாங்க. லவ்வர்ஸும் உள்ளே வரும்போது பெண்கள்லாம் அதை பார்த்து இதை கண்ணு மூடிடுறாங்க, கீழே குனிஞ்சிடுறாங்க. உண்மையானதான், உண்மை நடந்தது தான். நானும் பார்த்தேன். எனக்கு லியோ பார்க்கும்போது, விக்ரம் பார்க்கும்போது, விக்ரமில் கொஞ்சம் கதை இருந்துச்சு எனக்கு. ஃபைட்டு அங்கேயும் நிறைய இருந்துச்சு. நான் அந்த கதையை கொஞ்சம் லெவல் பண்ணி கொண்டு போயிட்டு. ஆனால் நம்ம கூலியில் எடுத்துக்கிட்டோன்னா கதை இல்லை, ரொம்ப ஃபைட்டாக தான் இருக்குது. ஃபுல் படம் ஃபைட்டு ஃபைட்டு தான். உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் செகண்டுக்கு ஃபைட்டாக தான் இருக்குது. கதையில் எதுக்கு இப்படி கொண்டு போனாங்கன்னு எனக்கு தெரியல. ப்ரொடியூசர் பணத்தை அந்த வசூல் பண்ணதுக்காக அந்த படத்தை கொண்டு போனால் விரும்ப மாட்டாங்க. எவ்வளோ நாள் ஒரு படத்துக்கு ஒரு வீடு கட்டணும்னா பில்லரும் மெயின் முக்கியம். அதேமாரி அந்த வீட்டுக்குள்ளே வாழ போகிற ரூமும் ஒரு அம்மா, அப்பா, தம்பி, அக்கா, தங்கச்சி இது இருக்கும்போது அந்த படம் அந்த வீடு நல்லாயிருக்கும். அந்த வீட்டுக்கு பில்லு வந்துட்டு சின்னதும் ரூம் வந்து பெருசாகிட்டு அதுக்குள்ளே இருக்கிற பசங்க மட்டும், ஆம்பளை பசங்க மட்டும் வாழ்ந்துட்டு இருந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அந்த கதையிலையும் அப்படி தான் இருக்குது. அந்த படம் முழுக்க முழுக்க பசங்க மட்டும்தான் பார்க்க வேண்டியது. லவ்வர்ஸை கூப்பிட்டு போனீங்கன்னா அவ்வளோதான். அந்த கொஞ்ச நேரம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு போர் அடிச்சிடும். என்னடா எப்போ பார்த்தாலும் வயலன்ஸ் ஆகிட்டு இருக்குது, கத்தி எடுக்கு, கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு படமே பார்க்குறதுல ஒரு காமெடி, சில இடத்துல காமெடி இருக்காது. ஒரு கதைக்கு அந்த கதை தேவைப்பட்டுச்சுன்னா காமெடி இருக்கும், இல்லைன்னா ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும் கதை. சில படத்துக்கு ஃபைட் இருக்கும், ஃபைட்டு ஒரு அளவுக்கு இருக்கும். இதில் ஏகச்சட்ட ஃபைட்டு இருக்குது. படம் ஃபைட்டு. நான் இங்கேருந்து போகும்போது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நிறைய கற்பனைகள் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. படத்தில் லோக்கி படத்தில் கொஞ்சம் ஃபைட் அதிகமாக இருக்குது, இதை குறைச்சிக்கிட்டு கதையை கொஞ்சம் கூட்டினா நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இவ்வளோ ஃபைட்டுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் கதையை இவ்வளோ இடத்த கொண்டு வந்துட்டோம். இந்த ஆந்திரா நம்ம நாகார்ஜுன் இருக்கார், அமீர் கான் இருக்கார், இன்னும் நம்ம கேரளாவில் அவர் பேரை மறந்துட்டு, அதுக்கு நம்ம கர்நாடகத்தில் அவர் பேர் நமக்கு தெரியல, படத்தை பார்த்தது இல்லைல்ல, அதனால் தெரில. அதனால் அவங்களுக்குலாம் கதை கொண்டு வரும்போது ஒவ்வொரு கதையை கொடுத்துருந்தாச்சுன்னா அந்த படம் நல்லா ஜம் ஆயிருக்கும். நம்ம எவ்வளோ நாளைக்கு பசங்களை வச்சு தேட்டரில் ஓட்டணும்னா கஷ்டம்தான், ரொம்ப ஓட்டம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பூமு நல்லா ஆ ஆ ஓ அப்படின்னு சொல்லுவோம். நம்ம லோக்கி ஒரு கட்டத்துக்கு போகும்போது அவங்களும் யோசிக்க ஆரம்பிக்கணும், படத்தை எந்த மாதிரி கொண்டு போகணும், எல்லாத்தையும் ஃபேமிலி ஆடியன்ஸுன்னு தேவை தான். அதுக்குன்னு பசங்களாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடையாது, போர் அடிச்சிடும், பசங்களுக்கும் போர் அடிச்சிடும். என்ன ஒவ்வொருத்தர் வரும்போது ஒவ்வொருத்தர் என்ட்ரி ஆகும்போது பயங்கரமாக இருக்குது. ஆனால் கதையாக எடுக்கும்போது கதை இல்லை, சும்மா அங்கேயும் இங்கேயும் ஒரே மர்டர் கேஸு தாங்க இருக்குது. கதையை நான் கதை சொல்ல முடியாது, கதையை நீங்கள் போய் படத்தில் பாருங்கள். ஏன்னா சிலவங்களுக்கு படத்தை பார்க்க நம்ம கதையை சொல்லிட்டோம்னா படத்தில் இருந்தேன்னா, ஏன்னா சன் பிக்சர் போட்டிருக்கு படத்தை, ப்ரொடியூசர் பண்ணியிருக்கு, பணம் நிறைய செலவு தான். ஏன்னா இருந்தாலும் அவங்களும் எப்படி இந்த கதையை எப்படி எடுத்தாங்க, படத்தை பைசாக்காக எடுத்தாங்களா இல்லை அந்த கதையை எப்படின்னு சரியாக புரியல. என் வரைக்கும் கதை அதுக்கு தான் எடுத்தது, உண்மை அதுதான். ஏன்னா ஒரு கதையாக இருக்கணும், ஃபைட்டு வச்சுருக்கணும். ஆனால் அந்த ஃபைட்டு போல் ஃபைட்டு தேவையில்லை, உண்மையில் தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு செகண்டுக்கும் ஃபைட்டு படத்துக்கு போனோம்னா ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் நம்மளுக்கு. ஒரு சரி, ஒரு குழந்தைய கூப்பிட்டு போகிறோமா, ஒரு ஒய்ஃபு கூப்பிட்டு போகிறோமா, அப்படி ஒரு லவ்வரை கூப்பிட்டு போகிறோமா, அப்படி இருக்கும்போது அதெல்லாம் இருக்கும்போது அந்த படம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதெல்லாம் கூப்பிட்டு போக முடியாது. சின்ன 18 வயசுக்கு கீழே இருக்கிற வர முடியாது. சில ஃப்ரெண்ட்ஸு இருப்பான், அவனை கூப்பிட்டு போவான். 18 வயசுக்கு கீழே இருப்பான், உள்ளே அலோடு பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆதார் கார்டு செக் பண்ணுறதுல நானே தெரியாமல் டிக்கெட்டு காட்டுறதுக்கு பதிலாக ஆதார் கார்டு காட்டினேன். அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிரும் நம்ம. அதனால் அதெல்லாம் 18 வயசுக்கு கீழே போக முடியாது, அது உண்மை தான். குழந்தைகள் போக முடியாது. பெட்டராக படம் பார்க்குறவங்களுக்கு போய் பாருங்கள். படம் என்ன அளவுக்கு நான் என்னோட தனிப்பட்ட இதுக்கு படத்தில் வந்து ஃபைட் தான் அதிகம், கதைகள் இல்லை தான். கதையில் கொஞ்சம் எல்லா அமீர் கானுக்கு ஒரு கதை ரோல் இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். அந்த கதையை எடுக்கும்போது பாருங்களேன், அவர் ஒரே லைன் அந்த லைன் பிடிச்சிட்டே வர்றாரு. லாஸ்ட் சீன் வச்சாச்சுன்னா இந்த ஒரு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். அப்படியே விக்ரம் படத்தில் நம்ம சூர்யா கொண்டு வந்தார், அந்த கற்பனையிலே வந்துடுறாரு. அதை தான் அந்த கதை தான் அப்படி தான் வந்திருக்கு. நம்ம இவரை கொண்டு, நம்ம அமீர் கானை கொண்டு லாஸ்ட்டில் வந்து இது பண்ணிடலான்ட்டு அந்த கதைக்கு தேவை இருந்தால் வச்சிருக்கலாம், தேவை இல்லை தான். அந்த கதைக்கு அது இருந்துச்சு, இதில் இல்லை. அமீர் கானுக்கு கதை இல்லை தான், ஸ்டோரி அவருக்கு அந்த லைனே இல்லை. இது எந்த ஹிசாப்பில் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரில படத்தை. டிக்கெட் கிடைக்கல, 400 ரூபா. அவர் பைக் பார்க்கிங் பண்ணால் அவங்களுக்கு 20 ரூபா எடுத்துருவாங்க. படத்தை போட்ட பைசா வசூல்னா என்னோட தனிப்பட்டதுக்கு விக்ரம் மாதிரி நீங்கள் நினச்சி போனீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. விக்ரமோட அவங்களுக்கு கம்மி தான். 16% கொடுக்கலாம், அது 20%, இது 16% கொடுக்கலாம். நம்ம லியோ படம் மாதிரி போனீங்கன்னாலும் கம்மி தான். ஆனால் அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்ம எதில் நம்மளுக்கு ஒரு மக்களுக்கு என்னென்னா, ஒரு படம் ஹிட்டு, அடுத்த படம் ஹிட்டு, மூணாவது படம் ஹிட்டு, நாலாவது படம் ஹிட்டுன்னு பயங்கரமாக எடுத்துறாருன்னு நம்ம நல்லா இது ஒரு ப்ளேஸ் கொடுத்துறோம். அதே நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம், கதை இப்படி இருக்கும், அப்படி இப்போ 10 பேர் வராங்க, இப்படி அடிக்கும், அப்படி ஃபைட் அடிக்கும் அப்படின்னு. அந்த ஃபைட்டை பார்த்து எவ்வளோ நாளுக்கு இருக்க முடியும்? ஃபைட்டு எவ்வளோ நாளுக்கு ஓட்ட முடியும் அதை வச்சு படத்தில்? ஃபேமிலி ஆடியன்ஸ் தேவை, ரொம்ப முக்கியம். நீங்கள் வெறும் பசங்களே வச்சு அந்த படத்தில் இருந்தால் அந்த படத்தில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, போயிடுவாங்க. ஃபேமிலி ஆடியன்ஸில் ரொம்ப முக்கியம் தான். அந்த டிக்கெட்லாம் போச்சு இல்லை, ஏ சர்டிஃபிகேட் தான் கிடச்சிருக்கு. லியோவில் கூட கொஞ்சம் போக முடிஞ்சிச்சு, இதில் துப்புரவு இல்லை, கூலி படத்தில் இல்லை இல்லை. படம் அங்கங்கே இருக்குது, ஓரளவுக்கு பார்க்கலாம், பிடிச்சவங்க பாருங்கள், கதையை போய் பாருங்கள். அந்த அளவுக்கு மோசமான கதை அந்த மாதிரி மோசமான இது இல்லை. என்ன ஃபைட்டு தான் அதிகமாக இருக்குது, அதான் உண்மை. ஃபைட்டை இவ்வளோத்துக்கு தேவை இல்லை, இவ்வளோ செலவு பண்ணதுக்கு தேவை. கதையை ரெடி பண்ணியிருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையை எடுத்தோன்னா படம் பயங்கரமாக இருக்கும். 1000 கோடியெலாம் வசூல் பண்ணது கஷ்டம். 1000 கோடிலாம் வசூல் என்னோட மாதிரி தெரில வசூல் பண்ணுதான். அது சிலவங்களுக்கு பார்க்க போகிறாங்க, அதுக்கு பிடிச்ச நம்ம. ஆனால் அது அந்த கதைக்கு ஏற்றப்ப அந்த 1000 கோடிலாம் வசூல் ஆகாது. தான் என்னோடய மைண்டில் இருக்குது. ஏன்னா அந்த கதை லியோ படம் கூட ஒரு நல்லா இருந்துச்சு, கூலியில் அவ்வளோ இல்லை தான், உண்மை அதுதான். பாருங்கள், பிடிச்சிருக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். சிலவங்களுக்கு ஃபைட்டுக்கே இருப்பாங்களா வெறித்தனமாக, அவங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கலாம். சிலவங்களுக்கு ஃபைட்டு இல்லாமல் இவங்களுக்கு பிடிக்காது கண்டிப்பாக. ஏன்னா லேடிஸ்லாம் வந்து பார்க்க வரவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது.